ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். அழியாத சாம்ராஜ்யம் ஒன்று உண்டு என்றால் அதுதான் ஸ்ரீ சக்கரம். அந்த ஸ்ரீ சக்கரத்திலிருந்து அண்ட கோடிகளையெல்லாம் ஆட்சி புரிகிறவள் adhiparasakthi. அவள் ஆட்சியை யாரும் அசைக்க முடியாது. காசியிலே விசாலாட்சியாக ஆட்சி புரிகிறாள். மதுரையிலே மீனாட்சியாக ஆட்சி புரிகிறாள். காஞ்சியிலே காமாட்சியாக ஆட்சி புரிகிறாள். எந்தெந்த அரசையோ ஒழித்துவிட முடிகிறது. ஆனால் மூன்று ராஜாக்களை யாரும் அசைக்க முடியாது. தில்லை நடராஜர், திருவாரூர் தியாகராஜர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். உலகில் அறம் குலைகிற போதெல்லாம் நான் அவதாரமாக வருகிறேன் என்று கண்ணன் கீதையில் சொல்கிறான். பாரத நாடு பழம்பெரு நாடு. இது ஞான பூமி. முனிவர்கள் பலர் பிறந்த பூமி இது. வாழ்க்கையில் உயர்வதற்கு மந்திரம் தந்தவர்கள் முனிவர்கள். செப்புத் தட்டில் எந்திரம் எழுதி மந்திரம் மூலம் ஆற்றலை வளர்த்துக் கொண்டவர்கள் முனிவர்கள். தினம் தினம் பாத்திரங்களைத் துலக்கினால்தான் சுத்தமாகும். அதுபோல நம் உள்ளம் என்ற செப்பில் மந்திரம் சொல்லிச் சொல்லித் தங்கமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி நம் உள்ளம் தங்கமாக மாறினால் அம்மாவின் அருள் நிரம்பும். இன்றைக்கு திருவருள் பரப்ப வேண்டி அம்மா பராசக்தி வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பெண்களே வேள்வி செய்கிறார்கள். இவர்கள் நடத்தும் வேள்வியை பார்ப்பதே அழகு. பெண்களுக்கு பராசக்தி சிறப்பு கொடுத்திருக்கிறாள். பெண் குலத்தின் நன்றிக்கு உரியவர்கள் அடிகளார். அடிகளார் போல பெண் குலத்துக்கு பெருமை அளித்தவர்கள் யாருமே இல்லை. ஆண்டவனிடம் நான் ஒரு வேலை கொடுக்குமாறு எத்தனையோ நாள் கேட்டு ஏங்கியிருக்கிறேன். நான் கேட்ட வேலை என்ன தெரியுமா? நானே என் கையால் தெய்வத்துக்கு பூஜை செய்ய வேண்டும். அந்த ஒரு வேலையை எனக்கு கொடுக்க மாட்டாயா என்று ஏங்கியிருக்கிறேன். அந்த ஏக்கத்தை இன்றைக்கு அடிகளார் அவர்கள் தீர்த்து வைத்து விட்டார்கள். எனக்கு மட்டுமா, பெண்ணினம் முழுமைக்கும் அந்த ஏக்கத்தை தீர்த்து வைத்து விட்டார்கள். எனவே பெண்ணினத்தின் நன்றிக்குரியவர் நம் அடிகளார் அவர்கள். ஓம் சக்தி.